இல்லை, இப்போ அது கேட்டிருக்கிறோம் அவங்ககிட்ட. நீர்வளத்துறையில் நம்ம அன்பு முதலமைச்சர் அவர்களும் ஒரு சொல்லியிருக்கிறார்கள், பாசனமற்ற ஏரிகளை பராமரிப்பதற்கு மட்டும் அவருடைய தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதன் துறையின் சார்பாக ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைநீர் வடிகால்களை பொறுத்தளவு இங்கு 95% கிட்டத்தட்ட பணிகள் முடிவுற்று இன்னும் ஒரு 15 நாட்களாக முழுமையாக முடிவுற்றுவிடும். ஏற்கனவே சில இடங்களில் சில சிரமங்கள் இருந்தது. அந்த சிரமங்களையும் இப்போது அவர்களுக்கு எடுத்து சொல்லி உடனடியாக முடிக்க சொல்லி, கொசஸ்தலையாறு என்பது அதனுடைய திட்டமிடுவதே இன்னும் 8 மாத காலம் அவருக்கு முடிப்பதற்கு திட்டமிட்டதே இருக்கிறது. அதில் 75-80% அந்த பணிகளை முடிந்திருக்கிறது. எனவே இந்த மழைநீர் காலத்தில் மழை காலத்தில் தண்ணீர் தேங்காதற்குரிய அத்தனை நடவடிக்கைகள் எடுக்க சொல்ல அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இருக்கிற ஆகாய தாமரை அகற்றி அந்தந்த பகுதியில் இருக்கிற அதிகாரிகள் நேரடியாக நின்று இந்த மாதத்துக்குள்ளாக அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அவருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கழிவுநீர் வாய்க்கால்கள், இது மாதிரி லெட்டின்கள்லாம் புதுசாக ஜுஸ்பாத் மிஷினில் கட்டியிருக்கிற லெட்டினை விரைவாக நடத்த முடிக்கணும்னு சொல்லியிருக்கு. எல்லா பணிகளும் அடிப்படை தேவைகள் பணிகள் லைட்டெல்லாம் எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட இன்னும் போட வேண்டிய இடத்துல ஏற்கனவே பழுதுபட்டதெல்லாம் நீக்க வேண்டும் என்று எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அனைத்து பணிகளும் விரைந்து முடிப்பதற்காக ஒரு ஆய்வுக் கூட்டமாக
சார், இப்ப கூவம், மாம்பழம், அப்புறம் ஓட்டேரி நல்லா கெனால்ஸ்ல இந்த மெட்ரோ ரயில் பணிகள் காரணமா நீர்வழி பாதைக்கு வந்து தடை ஏற்பட்டிருக்கு இல்லையா? ஸோ இப்ப குறிப்பிட்ட இந்த வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாடி இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி முடிச்சிருவாங்களா? இல்லை ஏன்னா
என்ன மெட்ரோ ரயில்னால அவங்க வந்து அதனால தான் கொஞ்சம் அங்கே தண்ணி நிற்கிது. அந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் நம்மளுக்கு சொன்னோமே, இப்போ இது பாதாளம் ஒரு யூஜிடி இல்லைங்க, யூஜிடி இல்லை, மழைநீர் நம்ம சுரங்கப்பாதையில் நிற்கிதுன்னு சொன்னோம்ல, அந்த ஒரே ஒரு சுரங்கப்பாதையை தவிர மற்ற கணேசபுரம் சுரங்கப்பாதையில் ரயில்வேல கொஞ்சம் சிரமம் இருக்குது. தண்ணீர் மாற்றுப்பாதை லைனை மாற்றுறதுக்கு அது ஒன்று தான் சிரமம் இருக்குது. பாக்கி எல்லா இடத்தையும் சுரங்கப்பாதையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் சொல்கிறது ஏற்கனவே இந்த ஓட்டேரி நல்லா அவங்க நீர்வளத்துறை செய்துட்டு இருக்காங்க, வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. தூர்வாடுற பணியை அவங்க செய்துட்டு இருக்காங்க.
ஸ்பெசிஃபிக்கா கூவம்ல வந்து நீர்வழி பாதையே தடைப்பட்டிருக்கு மெட்ரோ ரயில் ஒர்க்காக. கூவம்
சில இல்லை செப்டம்பரில் எல்லாமே ஜாயிண்ட்டு போட்டு அதனோட
அதெல்லாம் செப்டம்பருக்குள்ள எடுத்துருவாங்க. செப்டம்பர் 8க்குள்ள எடுத்துருவாங்க. இந்த கோர்ட்டு மதுரவாயலுக்காக பண்றாங்க சார். கோர்ட்டு மதுரவாயல் மேம்பாலத்துக்காக பண்றாங்க சார்.
அது செப்டம்பருக்குள்ளே எடுத்து முடிச்சு கொடுத்துட்றாங்க.
செப்டம்பருக்குள்ள எடுத்துருவாங்க.
எல்லா இடத்துலையும் பிரச்சனை இல்லை.
கம்ப்ளீட்டா மான்சூன் முன்னாடி ஃப்ரீ ஆயிடும்.
இப்பதான்
போடுறாங்க சார். செப்டம்பருக்குள்ள ஃப்ரீ ஆயிடும்.
எதான் தம்பி செப்டம்பருக்குள்ளே எடுத்துடுறேன்னு சொல்கிறோம்ல, நாங்கள் மண் போட்டால் எடுக்க வேண்டியதுதான்.
செப்டம்பர் 8க்குள்ள முடிஞ்சிடும்.
அதில் என்ன இருக்கேன்?
வேலை பருவமழை
இல்லை இல்லை, விரைவாக முடிக்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய கூட்டமாக எல்லா ஊர்லேயும் ஒழுங்காக வேலை பார்க்கணும், சீக்கிரமாக வேலை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ கூட்டமாக கூட்டம்.
இடைஞ்சலாக இருக்கிறது மற்ற துறை. அதனால திரும்ப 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 நாங்க சொன்னது காரணம் தான்.
இல்லை இல்லை இல்லை, அவரோட சித்திக்கோட பேசி எங்கள் கமிஷனரெல்லாம் பேசிட்டாங்க, செக்ரட்டரிலாம் பேசி ஜாயின்ட் மீட்டிங் போட்டு எல்லா இடத்துலையும் எடுக்க சொல்லியிருக்கோம். அதை எடுத்துடுவாங்க.
வடகிழக்கு
இப்போ அதே நேரத்தில் அந்த எந்த இடத்துல ரொம்ப அதை எடுக்காத ஏதாவது பாதிக்கப்பட்டால் அந்த இடத்துல நாங்கள் மோட்டார் வச்சு எடுக்கிறதுக்குள்ள அந்த சைமல்டேனியஸ் அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சார், இப்போ மெட்ரோ ரயில் ஸ்பெசிஃபிக்காக இந்த மாம்பலம் கெனால், ஓட்டேரி நல்லால ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கார்பரேஷன் கிட்ட பெர்மிஷன் கூட வாங்கல.
அதனால் அப்படி இல்லை, அப்படி.